நான் எனக்கு எடுத்துக்கிட்ட தலைப்பு வந்து முதல்ல பார்த்தீங்கன்னா வடகிழக்கு இந்தியா, அதில் வந்து இந்திய, அதாவது நேஷ்னல் பில்டிங், ஸ்டேட் பில்டிங் அப்படின்ற ஆங்கில வார்த்தைகள்லாம் வந்து பயன்படுத்துகிறாங்க. அதாவது எப்படின்னா இந்தியா அப்படின்ற ஒரு இது வந்து வடகிழக்கில் என்னவா இருக்குது அப்படின்னு பார்க்கணுன்றதுக்காக உள்ளே போனோம். போகும்போது என்ன தெரிஞ்சுது அப்படின்னா, வடகிழக்கு இந்தியா அப்படின்றது வந்து ரொம்ப பன்முகத்தன்மை கொண்ட ஒரு மாகாணமாக இருக்குது. அதாவது இப்போ ஒரு பகுதியாக இருக்குது. 7 மாநிலங்கள், 8 மாநிலங்கள் மொத்தமாக இருக்குது. 7 சிஸ்டர்ஸ் ப்ளஸ் ஒரு பிரதர் வந்து சிக்கிம் மாமா. 8 பேர் வந்து 8 மாநிலங்கள் அந்த பகுதியில் இருக்குது. அது ரொம்ப வித்தியாசமான ஒரு பகுதியாக இருக்குது. அதனால் என்ன பண்ணோன்னா, சுருக்கமாக ஒரு பிரச்சனையை மட்டும் எடுத்து பேசலாம் அப்படின்னு வந்து முடிவு பண்ணி, அதுக்கப்புறம் தான் இந்த நாகா தேசிய இன பிரச்சனையும் இந்திய கூட்டாட்சியும் அப்படின்ற ஒரு தலைப்பு வந்து ஃபைனலைஸ் ஆச்சு. ஓகே, சரி, முதல்ல இந்த நாகா ப்ராப்ளம் போகிறதுக்கு முன்னாடி கூட்டாட்சி பற்றி ஒரு அடிப்படையான ஒரு விஷயத்தை பேசுவோம். ஓகேங்களா? ஏன்னா நம்ம கூட நம்மளுடைய இந்த நிகழ்ச்சியினோட தலைப்பு பார்த்திங்கன்னா தேசிய அரசிலிருந்து கூட்டாட்சி நோக்கி அப்படின்னு. அப்போ தேசிய அரசை விட கூட்டாட்சி வந்து ஒரு பெட்டரான அரேஞ்ச்மெண்ட், ஒரு ஏற்பாடு அப்படின்னு நம்ம கருதுகிறோம் இல்லையா? எனக்கு வந்து தேசிய அரசு மேலே விமர்சனங்கள் இருக்கிற மாதிரி இந்த கூட்டாட்சி இதுலேயுமே விமர்சனங்கள் இருக்குது அப்படின்றத நான் முன்னாடி உங்கள் முன்னாடி வைக்க விரும்புகிறேன். ஓகே, ஏன் அப்படின்னா அடிப்படையில் கூட்டாட்சி தத்துவம்ன்றது என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு ரொம்ப பன்முகத்தன்மை கொண்ட மக்கள் இனங்களை ஒரு அரசு கொடையின் கீழே சுமூகமாக ஒரு சமாதானமான வாழ்க்கையை வந்து வாழ வைக்கிறதுக்கான அவங்களோட வாழ்க்கை வளர்ச்சிக்க அது உண்டு பண்ணும். ரைட்டா? இதுதான் வந்து கூட்டாட்சி தத்துவம். கூட்டாட்சி தத்துவம்னு என்னென்னா எல்லாருமே வித்தியாச வித்தியாசமான ஆட்கள்லாம் சேர்ந்து ஒரு குடையின் கீழே இருப்போம். ஓகே, சரி, இந்த கோட்பாடு, இந்த அடிப்படை வந்து இது இந்த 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 ஒரு பேசிக்கான ஒரு பிரின்சிபல் நார்த் ஈஸ்டில் ஒர்க் ஆகிருக்கா இல்லையா? ஓகேங்களா? அப்படின்றது தான் என்னோட மொத்த இது. குறிப்பாக அதை வந்து இந்த நாகா பிரச்சனையை வச்சு இது பண்ண போகிறோம். ஸோ ஃபண்டமெண்டல் கொஸ்டின் வந்து இந்த கூட்டாட்சி தத்துவம் அப்படின்றது வடகிழக்கு மாநிலங்களில் ஒன்றா இருக்கக்கூடிய நாகா பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு ஏதாவது செஞ்சுருக்கா அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஸோ இந்த ஒரு பிரின்சிபல்லேருந்து நம்ம நாகா ப்ராப்ளமுக்கு போவோம். இப்போது நாகா ப்ராப்ளம், அதாவது நாகா தேசிய இன பிரச்சனை அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப யூனிக்கானது. இப்போது தமிழ்நாடு மாதிரியோ மகாராஷ்டிரா மாதிரியோ வங்கம் மாதிரியோலாம் கிடையாது. அது எப்படின்னா, இந்தியா வந்து நம்ம எல்லாருக்கும் தெரியும், ஆகஸ்ட் 15 1947 பிரிட்டிஷாரிடமிருந்து விடுதலை பெற்றோம் இல்லையா? அவங்க என்னன்னா நமக்கு ஒரு நாளைக்கு முன்னாடியே வந்து விடுதலையை அறிவிச்சிடுறாங்க. அப்போது வந்து பார்த்திங்கன்னா நாகா நேஷ்னல் கவுன்சில் அப்படின்னு சொல்லி ஒரு அமைப்பு இருந்தது. அந்த அமைப்பினுடைய தலைவர், அவர் பேர் வந்து அங்காமி ஜாபு ஃபிசோ அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய தலைவர் இருந்தார். அவர் என்ன பண்ணுறாருன்னா டிக்ளேர் பண்ணிடுறாரு, நாங்கள் வந்து ஒரு இண்டிபெண்ட்டான ஸ்டேட் அப்படின்னு சொல்லிடுறாரு. ஸோ அங்கேருந்தே அந்த பிரச்சனை வந்து ஆரம்பிச்சிருது. ஓகே, அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா நம்ம 15ஆம் தேதி விடுதலை அடைகிறோம். இந்த பிரச்சனை வந்து மேலே கிளம்பி வரும்போது நேரு வந்து என்ன சொல்கிறாருன்னா, இது வந்து ஒரு அப்சர்டான ஒரு ஐடியா, இது ஒரு அபத்தம், இந்த மாதிரி வந்து நாகா தேசிய இனம் அவங்களோட தனி நாடுன்னு அறிவிச்சதெல்லாம் ஒரு அபத்தம்னு சொல்லிட்டு இதை வந்து ஒரு சில நிமிடங்கள் கூட நம்ம அனுமதிக்கக்கூடாது, இதை வந்து நம்ம வந்து உடனே செட்டில் பண்ணிடணும் அப்படின்றதான் அவருடைய ஒரு எய்மாக இருந்தது. ரைட், எப்படி செட்டில் பண்ணுறாங்கன்றதை நம்ம படிப்படியாக பார்ப்போம், என்ன நடக்குது அப்படின்றத பார்ப்போம். ஓகே, இது ஃபஸ்ட்டு பாயிண்ட். செகண்ட் என்ன நடக்குதுன்னா, அதே தலைவர் அந்த நாகா நேஷ்னல் கவுன்சிலோட தலைவர் அங்காமி ஃபிசு அவர் என்ன பண்ணுறாருன்னா, 1951 ஒரு பிளபிசைட் நடத்துகிறார். அதாவது பிரிஞ்சு போகிறதுக்கான ஒரு வாக்கெடுப்பு நடத்துகிறார். அந்த வாக்கெடுப்பு வந்து கிட்டத்தட்ட வந்து அந்த மக்கள் மொத்த பேருமே வந்து அந்த வாக்கெடுப்புக்கு வந்து ஆதரவாக வாக்களிச்சிடுறாங்க, யுனானிமஸாக வந்து ஒரு வாக்களிச்சிடுறாங்க. அதனோட ஒரு தொடர்ச்சி என்ன பண்ணுறாங்கன்னா, 1952 அது என்ன சொல்கிறது, நம்மளோட இந்த பொது தேர்தலை வந்து அவங்க வந்து வேண்டாம், இந்திய தேர்தல் வந்து நீங்கள் நடத்தினாலும் நாங்கள் வந்து பங்கேற்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி அவங்க என்ன பண்ணிடுறாங்கன்னா, நாங்கள் வந்து ஒரு செப்பரேட் நேஷனு, எங்களுக்கு இதெல்லாம் செல்லாது அப்படின்னு சொல்லி அறிவிச்சிடுறாங்க. ஓகேவா, இங்கேருந்து அந்த ப்ராப்ளம் வந்து தொடங்குது. அதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணுறாருன்னா, அந்த நாகா நேஷ்னல் கவுன்சிலோட தலைவர் வந்து 1960 வந்து லண்டன் போய் தப்பிச்சு போயிடுறாரு. அங்கே போய் என்ன ஆகிடுறாருன்னா, அசைலம் வாங்கி ஒரு அகதி உரிமை வாங்கி அங்கேயே வந்து அவர் தங்கிடுறாரு. அதுக்கப்புறம் வந்து அந்த இயக்கம் வந்து ஒரு மாதிரி தோய்வு அடைய ஆரம்பிச்சிருது. ஆனாலும் இந்த நாங்கள் வந்து ஒரு தனி நாடு, எங்களுக்கும் இதுக்கும் வந்து சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த உரையாடல்கள் மட்டும் இல்லை, அது வந்து ஒரு ஆர்ம்டு கான்ஃப்ளிக்டாகவும் இவால்வ் ஆக ஆரம்பிச்சிருது. அதே சமயத்தில் இந்த நாகா நேஷ்னல் கவுன்சிலோடைய வலு வந்து குறைஞ்சிக்கிட்டே வருது. இந்த மாதிரி போயிட்டு இருந்த ஒரு சமயத்தில் வந்து என்ன ஆகுது அப்படின்னா, அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய வேறு சில சிக்கல்கள் இருக்குது, அதை நம்ம பின்னாடி பேசுவோம். 1975 வந்து ஒரு அக்ரிமெண்ட் சைன் ஆகுது, ஷிலாங் அக்கார்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ஷிலாங் அக்கார்டு வந்து எப்படி, அந்த அக்கார்ட்லாம் எழுதும்போது எப்படி எழுதுறாங்கன்னா, இண்டோ நாகா பீஸ் அக்கார்ட் அப்படின்னு தான் எழுதுறாங்க. ரைட்டா? அப்போ எதுனா இந்தியாவுக்கும் இன்னொரு நாட்டுக்கும் நடக்கிற மாதிரி அந்த அந்த வார்த்தைகளே வந்து ரொம்ப வித்தியாசமாக வந்து பார்க்கும்போது அது வந்து ஒரு மாநிலம், அதுக்கப்புறம் அந்த மாநிலத்தோட ப்ராப்ளம் நம்ம அட்ரஸ் பண்ணுறோம்னு நினச்சி தான் முதல்ல நான் படிக்க ஆரம்பித்தேன் இந்த பிரச்சனையை. அப்புறம் பார்த்தா தான் தெரியுது அது கம்ப்ளீட்டாக வேறு ஒரு ப்ராப்ளம் போல இருக்குது. அதனால் அந்த வார்த்தைகளே அப்படி தான் வந்து அஃபிஷியலாகவே கவர்மெண்ட் அப்படி தான் எழுதுது. ஓகேங்களா? ஸோ அப்போ வந்து இது வந்து 1975 வந்து ஒரு முக்கியமானது. என்ன பண்ணுறாங்கன்னா, ஓகே இந்த பிரச்சனையை வந்து செட்டில்மெண்ட் கொண்டு வந்துடலாம், எவ்வளோ காலத்துக்கு தான் இன்னும் அந்த ஆயுத போராட்டங்கள்லாம் நடக்கும் அப்படின்ற மாதிரி வந்து இது பண்ணாங்க. அப்புறம் தான் என்ன ஆச்சுன்னா, அதுலேருந்து ஒரு 5 வருஷத்துக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த நாகா சோஷலிஸ்ட் கவுன்சில் அப்படின்னு சொல்லி, socialist council of Nagaland அப்படின்னு சொல்லி ஒரு அமைப்பு வந்து உருவாகுது. அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஷில்லாங் அக்ரிமெண்ட் வந்து எங்களுடைய, அதாவது நாகாலாண்டினுடைய உரிமையை வந்து அது கொஞ்சமும் இது பண்ணலை, நாங்கள் எங்களுடைய அடிப்படையான கோரிக்கைகள் டிமாண்ட்ஸ் எதுவுமே அதில் வந்து அட்ரஸ் ஆகலை, அதனால் அதை நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம்னு சொல்லி திருப்பி வந்து சண்டைக்கு வந்து போகிறாங்க. ஓகேவா? அதுக்கப்புறமா வந்து இது வந்து 85களில் இது நடக்குது. அதுக்கப்புறமா 1997 ரொம்ப ஒரு முக்கியமான ஆண்டு. அந்த இடைப்பட்ட காலத்தில் வந்து என்ன ஆகுதுன்னா, நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, நாகா நேஷ்னல் கவுன்சில் அது வந்து பலவீனமாகுது. அதுக்கப்புறமா வந்து சோஷலிஸ்ட் கவுன்சில் ஆஃப் நாகாலாந்து வந்து உருவாகுது. அதில் வந்து பர்டிகுலராக 1988 வந்து ஒரு தலைவர் ஒருத்தர் வர்றார். அவர் பேர் வந்து ஐசக் முய்வா, ஐஎம் அப்படின்னு வரும். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், NSCM ஐஎம்னு வரும். நாகாலாந்து சோஷலிஸ்ட் கவுன்சில் வந்து ஐஎம்னு போட்டிருப்பாங்க. அந்த ஐசக் மொய்வா அப்படின்றவர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா, மணிப்பூரில் தங்குல் மொழி பேசக்கூடிய உக்குருல்னு ஒரு டிஸ்ட்ரிக்ட் இருக்குது. அந்த மாவட்டத்தை சேர்ந்த ஒரு தலைவர், அங்கேருந்து வரக்கூடிய ஒரு நாகா தலைவர். அவரோட தலைமையில் தான் வந்து என்ன பார்க்குறது, திருப்பி அது வந்து மூமெண்ட் வந்து ரீஎமர்ஜ் ஆகுது. ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட் என்னென்னா, இந்த நாகா ப்ராப்ளம் வந்து வெள்ளைக்காரங்க காலத்திலே தொடங்கின ஒரு பிரச்சனை தான். சைமன் கமிஷனுக்கெலாம் இவங்க லெட்டர்லாம் ஏதோ மெமோரண்டம்லாம் கொடுக்குறாங்க. அந்த சமயத்தில் இந்த தங்குல் மொழி பேசக்கூடிய நாகாக்கள் நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, அவங்க யாருமே அன்றைக்கி நாகாக்களாகவே அங்கீகரிக்கப்படலை. லேட்டர் பார்ட்டாக தான் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அந்த நாகா அப்படின்ற ஒரு இதுக்குள்ளே வராங்க. சரி, இந்த இடத்துல இந்த ஒரு நம்ம அந்த 1997 வரலாம் வந்தோம் இல்லையா, அந்த இடத்துல ஒரு சின்னதாக பாஸ் பண்ணிவிட்டு நம்ம இந்த நாகா நாகான்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த வார்த்தை இதெல்லாம் என்னன்னு புரிஞ்சு முயற்சி பண்ணுவோம். இப்போ நாகா அப்படின்னு சொல்லும் போது முதல்ல எனக்கு முதல்ல கேட்கும் போது ஸ்கூல் காலேஜில் படிக்கும்போது அந்த அந்த பகுதியை சேர்ந்த நண்பர்கள் வந்து படிச்சிருந்தாங்க. படிக்கும்போது நமக்கு நாகம், பாம்பு இந்த மாதிரி இந்த இந்து மித்தாலஜிக்கல் இதுலேருந்து வரும் போல இருக்குது அப்படின்னு வந்து புரிஞ்சுக்கிட்டேன். அப்புறமா வந்து வாசிக்கும் போது தான் என்ன தெரியுதுன்னா, நாகான்னு வந்து இப்போ நம்ம தமிழர்கள்னு சொல்லிக்கிறோம் இல்லையா, இது வந்து எண்டோனம் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க ஒரு மக்கள் தங்களை எப்படி கூப்பிடுறாங்க அப்படின்னு, அவங்கெல்லாம் அப்படி கூப்பிடவே இல்லை. ஹிஸ்டாரிக்கலாக வந்து அந்த வார்த்தையை வந்து அவங்க பயன்படுத்தவே இல்லை. ஸோ எப்படி அந்த வார்த்தை புழக்கத்துக்கு வந்திருக்கோன்னு அறிஞர்கள் கருதுறாங்க அப்படின்னா, வெள்ளைக்காரர்கள் வந்து இந்த அதாவது என்ன சொல்கிறது, மலைவாசிகள், ஹில்லி ரீஜனில் வசிக்கக்கூடிய பழங்குடிகளை சமதள பகுதிகளில் சமவெளிகளில் வசிக்கக்கூடிய மக்களை வந்து பிரித்து காண்பிக்கிறதுக்காக நாகா அப்படின்னு வந்து சொல்லியிருக்கலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுக்கு வந்து இன்னும் அந்த இது வரல. நாகாலாந்துக்காரங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு வந்து எனக்கு அதை பற்றியான டீட்டெயில்ஸ் என்னால் நான் சேகரிக்கலை. ஆனால் இப்படி வந்து ஒரு ஒரு ஆழமான கருத்து இருக்குது. ஓகே, அப்போ நாகா வந்து பார்த்திங்கன்னா ஒரு மொழி பேசக்கூடிய, இப்போ நம்ம தமிழர்கள்னால் நம்ம கிட்டத்தட்ட எல்லாம் ஒரே மொழி தான் பேசுவோம், எங்கே போனாலும் அவங்க பேசுறது புரிஞ்சுக்க முடியல, அந்த மாதிரிலாம் அவங்க கிடையவே கிடையாது. அவங்க வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டான வந்து பார்த்திங்கன்னா ஒரு என்ன சொல்கிறது, பல்வேறு விதமான மக்கள் குழுக்களை கொண்டிருக்காங்க. ட்ரைபுன்ற வார்த்தையை வந்து நம்ம வந்து பேசக்கூடாது. ஏன் அப்படின்னா அவங்களே என்ன சொல்கிறாங்கன்னா, முதல்ல அதாவது அவங்களோட இண்டிபெண்டன்ஸ்க்கு அப்புறம் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களை ட்ரைபுன்னு கூப்பிடாதீங்க, காலஸ் நேஷன், எங்களை வந்து தேசம்னு சொல்லுங்கள். ட்ரைப் அப்படின்னா அவங்க வந்து சொல்கிறாங்க ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பாயிண்ட், நீங்கள் ட்ரைபுன்னு எங்களை நீங்கள் டிஃபைன் பண்ணிட்டீங்கன்னா இந்து சோஷியல் ஆர்டருக்குள்ளே நாங்கள் வந்துடுவோம்.
நாங்கள் இந்துக்கள் இல்லை, நாங்கள் ட்ரைபும் இல்லை, we are a nation, Naga nation, Naga nationhood அப்படின்ற வார்த்தைகள்லாம் அவங்க வந்து பயன்படுத்துகிறாங்க. ஸோ அப்போ இந்த நாகான்ற வார்த்தை வந்து வெளியிலேருந்து வந்து வெள்ளைக்காரர்கள் அவங்கள நோக்கி பயன்படுத்தினா இருக்கட்டும், கால ஓட்டத்தில் என்ன ஆயிருக்குன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஃபேக்ட், ஒரு 100-150 வருஷத்தில் எப்படி எவால்வ் ஆயிருக்குன்னா, அங்கே வந்து கிறிஸ்தவ மதம் வந்து பரவ தொடங்கியிருக்கு. அப்போ போக ஆரம்பித்தோன்னே என்னென்னா, இந்த பல்வேறு மக்கள் நாகாவில் ஏகப்பட்ட பிரிவு இருக்குது, அவங்களெல்லாம் ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு ஃபேக்டராக கிறிஸ்டியானிட்டி இருந்திருக்கு. கிறிஸ்டியானிட்டி வந்து ரொம்ப ஆக்கப்பூர்வமான ஒரு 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 பாத்திரத்தை வகிச்சிருக்கு. பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது அதை கேட்கும் போது. அவங்க வந்து இந்த இந்த இயக்கங்கள் வந்து முன்னெடுத்தாங்க இல்லைங்களா, அவங்கள ஒரு முழக்கம் என்னென்னா நாகாலாண்ட் ஃபார் கிரைஸ்ட், கிறிஸ்துக்கு தான் நாகாலாந்து அப்படின்னு சொல்லி வந்து பேசக்கூடிய அளவுக்கு வந்து அது அவ்வளோ பெரிய ஒரு இதுவாக மாறிச்சு. ஏன் அப்படின்னா இந்த கிறிஸ்டியானிட்டி உள்ளே வந்தோடனே தான் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கக்கூடிய வெவ்வேறு கல்ச்சர்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தக்கூடிய மக்கள் எல்லாம் ஒரே கல்ச்சர் இதுக்குள்ளே வந்து கொண்டு வராங்க. இப்போவும் கொண்டு வந்துட்டாங்கன்னா கேட்டிங்கன்னா முழுமையாக இல்லை, பட் ஆனால் அந்த ப்ராஜெக்ட் வந்து இன் ப்ராசஸ்ன்னு நம்ம சொல்லலாம். வெற்றிகரமாகவே அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா பல இடங்களில் புதுசு புதுசாக இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, உக்ரூல் பகுதியிலேருந்து வந்த தங்குல் பேசக்கூடிய ஒரு தலைவர் தான் இன்றைக்கி வந்து அதனுடைய, அவர் இறந்துட்டார், ஆனால் அவருடைய அமைப்பு தான் வந்து இன்றைக்கி வந்து முன்னிலையிலேருந்து இருக்குது, ரைட். ஸோ அப்போ நாகா, அப்புறம் நாகான்ற வார்த்தை எப்படி வந்தது, அதுக்கப்புறம் அவங்க தங்களை எப்படி இது பண்ணிக்கிறாங்க அப்படின்றதுக்கு வந்து நமக்கு ஒரு கிளாரிட்டிக்காக தான் நான் இந்த ஒரு இதுக்குள்ளே பேசினேன், ரைட். இப்போ அடுத்து வந்து அந்த 97வது ஆண்டு வந்து திருப்பி ஒரு கையெழுத்தாகுது, ஓகேவா. இந்த கையெழுத்து இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து பீஸ் அக்கார்ட். நீங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு அமைதி உடன்படிக்கை, சீஸ் ஃபயர், இந்த வார்த்தைகள்லாம் பாருங்களேன். இது எல்லாமே படிக்கும்போது ஏதோ ஒரு கான்ஃப்ளிக்ட் பிரச்சனையை நம்ம வந்து இந்த இன்டர்நேஷ்னல் ரிலேஷன்ஸ் படிக்கிறவங்க, ஸ்ட்ராட்டஜிக் ஸ்டடீஸ் படிக்கிறவங்கலாம் தெரியும், அவங்களுக்கு வந்து இந்த கான்ஃப்ளிக்ட் மேனேஜ்மெண்ட்னு ஒன்று சொல்லுவாங்க. அந்த ஒரு இது வார்த்தைகள் எல்லாமே அதுலேருந்து எடுத்த வார்த்தைகளாகவே இருக்குது. அப்போ தான் புரிஞ்சுக்கிட்டேன் நான் ரொம்ப நாளாகவே வந்து இப்போ நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறதுனால இது வந்து ஒரு ஸ்டேட் ப்ராப்ளம். இப்போ நம்மக்கிட்ட பேசும்போது இந்த மொழியெல்லாம் பேச மாட்டாங்க, வேறு மாதிரி பேசுவாங்க. அவங்கக்கிட்ட பேசக்கூடிய லாங்குவேஜே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, ரைட். ஸோ 97ல் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா திருப்பி ஒரு கையெழுத்திடுறாங்க. அந்த சமயத்தில் வந்து இவங்களோட ரெண்டு முக்கியமான டிமாண்ட்ஸ், என்ன டிமாண்ட் வைக்கிறாங்க அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ தான் வந்து இந்த பிரச்சனை நம்மளோட ஃபண்டமெண்டல் கொஸ்டின் இருக்குல்ல, கூட்டாட்சியால் இந்த ப்ராப்ளமை தீர்க்க முடியுமா முடியாதா அப்படின்றத பற்றி திங்க் பண்ணுறதுக்கு நம்ம உதவும். ரெண்டு டிமாண்ட் வந்து இந்த நாகா அமைப்புகள் காலங்காலமாக வச்சுட்டே வராங்க, ரைட்டா. ஒரு டிமாண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாகாலிம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நாகாலிம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இன்றைக்கி நம்ம நாகா மக்கள்லாம் நாகாலாண்டில் இருக்கிறாங்கன்னு சொன்னோம்ல, அதுக்கெல்லாம் ஒரு வரலாறு இருக்குது. நாகாலாந்தே 1963 அதாவது நிர்வாக காரணத்துக்காக உருவாக்கப்பட்ட ஒரு மாநிலம்.
ரைட்டா? ஆனால் நாகாலிம் அப்படின்றது வந்து என்னென்னா, மணிப்பூரில் வந்து ஒரு கிட்டத்தட்ட 60% நிலம், அதுக்கப்புறமா வந்து அருணாச்சல பிரதேசம், அதுக்கப்புறமா அசாமில் அந்த கடைசியாக அந்த அசாமுக்கும் நாகாலாண்டுக்கும் அந்த ஒரு பார்டரிங் டிஸ்ட்ரிக் ஒன்று இருக்குது, அதில் காலகாலத்துக்கு பிரச்சனை இருக்குது, அங்கே ஒன்று. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பர்மாவில் கொஞ்சம் இடங்கள்லும் அவங்க வந்து இது எங்களுடைய இடம், இதெல்லாம் சேர்த்தது தான் நாகாலிம். ஸோ அப்போ உங்களோட நான் எங்களோட ப்ராப்ளமை நீங்கள் தீர்க்கணும்னா இந்த டிமாண்டை நீங்கள் அக்செப்ட் பண்ணணும். என்னது? இந்த நாகாலிம் அப்படின்ற ஒரு டிமாண்டை நீங்கள் அக்செப்ட் பண்ணணுன்றாங்க. இதுக்கு ஒரு ப்ராப்ளம் என்னென்னா, இப்போ இந்தியன் ஸ்டேட்டே அக்செப்ட் பண்ணாலுமே அந்த மற்ற மாநிலங்களில் இருக்கக்கூடிய நாகா அல்லாத மக்கள் வந்து இதை வந்து ஆதரிக்க மாட்டாங்க, இதை வந்து ரசிக்க மாட்டாங்க. இது வந்து எனக்கு அதனால் என்ன தோணுதுன்னா, இந்த டிமாண்ட் வந்து கண்டிப்பாக அந்த ஒரு வட்டாரத்தை எப்போவுமே ஒரு பதற்றத்துக்கும் ஒரு பிரச்சனைக்குமே வச்சிருக்கோம். ஏன்னா அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க, ஹிஸ்டாரிக்கலாக இதெல்லாம் எங்களோட இடம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் எல்லாரும் சொல்கிற மாதிரி தான் காலனி இடையீடு வந்து இந்த பகுதியுமே ரொம்ப நாசம் பண்ணிடுச்சு. அதனுடைய வருகையினால், அதனுடைய படையெடுப்புனால என்ன ஆகி போச்சுன்னா, இந்த பகுதியுமே ஒரு தீர்க்க முடியாத பிரச்சனைகளாக வந்து மாற்றி வச்சுட்டு போயிடுச்சு. அது இன்னமும் நம்ம நம்மளோட தோள்களில் சுமந்து கொண்டு போயிட்டுருக்கோம், ரைட்? ஸோ இப்போ இந்த நாகாலிம் அப்படின்றது ஒரு டிமாண்ட். ரெண்டாவது டிமாண்ட் வந்து என்னென்னு அவங்க முன்வைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சோவரனிட்டி, இறையாண்மை, நாகா சோவரனிட்டி. இந்த ரெண்டும் நீங்கள் ஏற்றுக்கிறீங்கன்னா பேசுவாங்க, இல்லைன்னா வராதிங்க அப்படின்னுறாங்க. இதுக்கப்புறம் வந்து இந்த 97 அக்கார்டில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அதுக்கப்புறம் வாஜ்பாய் வந்து ஒரு விஷயத்தை பேசுகிறாரு. இந்த நான் படித்த நூல் பின்னாடி சொல்கிறேன். அதில் வந்து அவர் என்ன சொல்கிறாருன்னா, நாகாக்களுக்குன்னு ஒரு தனித்துவமான வரலாறு இருக்குது அப்படின்னு வந்து ஒத்துக்கிறார். ஸோ இதை ஒத்துக்கினதுக்கு அப்புறமா தான் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்க வந்து இந்த டிஸ்கோசல்ஸ் எல்லாமே வந்து இந்த சொவரனிட்டி பிரச்சனையை நோக்கி போகுது. ஏன்னா அது ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு கான்செப்ட். ஓகே, ஸோ 97 அக்ரிமெண்ட் திருப்பி வந்து 97க்கு அப்புறமா என்ன நடக்குதுன்னு சொல்கிறாங்கன்னா, இந்த நாகா பிரிவுக்குள்ளேயே இருக்கக்கூடிய பல பிரிவுகள் இருக்காங்க பாருங்கள், அவங்களுக்குள்ளே வந்து சண்டைகள் ஏற்பட ஆரம்பிச்சிருது. ஒருத்தர் ஒருத்தர் வந்து தாக்கிக்கிறது, அழிக்கிறது, இந்த மாதிரியான இன்ட்ரா கான்ஃப்ளிக்ஸ் வந்து ஜாஸ்தியாகிடுது. அதுக்கு ஒரு ரீசன் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க மத்தியில் இருக்கக்கூடிய ஒரு ட்ரைபலிசம் காரணம்னு சொல்கிறாங்க. அதாவது என்னென்னா, இந்த கிறிஸ்தவம் அல்லாத ஒரு இது இருக்குது இல்லைங்களா, அது வந்து இன்னமும் ஒரு செக்ஷன் ஆஃப் ஆட்கள் இருக்காங்க அப்படின்னு. ஸோ அப்போ இந்த பெரிய நாகா அமைப்புகள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, நீங்கள் அதை விட்டொழிங்க, அது நமக்கு கை கொடுக்காது, நீங்கள் வந்து இதெல்லாம் விட்டொழிஞ்சிட்டு இந்த பக்கம் வந்துட்டிங்கன்னா it will be இது அப்படின்னு சொல்கிறாங்க, ரைட்? இந்த ப்ராப்ளம்லாம் தீரும் அப்படின்னு. அப்போது இந்த ஒரு ப்ராப்ளம் நடுவில் இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனில் 2015 நம்ம நல்லா எனக்கெல்லாம் ஞாபகம் இருக்குது, 2015 இப்போ இருக்கக்கூடிய மோடி கவர்மெண்ட்டுக்கும் அந்த NSCN IM, அதாவது ஐசக் முய்வா பிரிவுக்கும் வந்து ஒரு ஒப்பந்தம் கையெழுத்தாகுது. அந்த ஒப்பந்தம் என்ன ஏது அப்படின்னு சொல்லி இப்போ வரலும் பப்ளிக்கில் வரல. ஆனால் அந்த ஒப்பந்தத்தில் ஒரு எல்லாருமே பேச ஆரம்பிச்சாங்க, வெளி வரலையே தவிர எல்லாரும் பேச ஆரம்பித்தாங்க, இது பண்ண ஆரம்பித்தாங்க. என்னென்னா, நாகாலாந்துக்காரங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அதாவது இந்த அமைப்புக்காரங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்திய அரசாங்கம் எங்களுடைய இறையாண்மையை அங்கீகரித்து விட்டது இந்த ஒப்பந்தத்தின் மூலமாக அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே இந்தியன் கவர்மெண்ட் என்ன சொல்லுதுன்னா, நாங்கள் அப்படியே அங்கீகரிக்கலை, நாங்கள் எப்போ அங்கீகரிச்சோன்னு. இதுக்கு உடனே அவங்க வந்து ஒரு பதில் அறிக்கை விடுறாங்க. இல்லை, இது இருந்தால் தான் பேச்சுக்கே வரணுன்றதான் நம்மளோட அடிப்படையான ஒரு விஷயம் அப்படின்னு வந்து தொடர்ந்து பேசுகிறாங்க. சரி, இப்போ வந்து இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் இதுதான் உங்களுக்கு நான் இது வரையிலும் தெளிவாக ஒரு மாதிரி துல்லியமாக சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். இந்த 2015ஆம் ஆண்டு கையெழுத்தானது தான் வந்து ரொம்ப முக்கியமான இது. ஏன்னா இந்தியன் பர்ஸ்பெக்டிவ்லேருந்து, அதாவது இந்திய அரசு உன்னோட நோக்கத்துலேருந்து பார்க்கும்போது அந்த 2015வது ஆண்டு ஒரு ஒப்பந்தம் வந்து முக்கியமானதுன்னு நினைக்கிறாங்க. ஏன் அப்படின்னா, இந்த பகுதி நீங்கள் வந்து இந்திய வரைபடத்தை கற்பனை பண்ணி பாருங்கள். இந்த பகுதி வந்து ரொம்ப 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 முக்கியமான ஒரு பகுதி. ஸ்ட்ராட்டஜிக்கலாகவும் எக்கனாமிக்கலாகவும் நம்மளை வந்து, அதாவது இந்தியாவை வந்து மற்ற தென்கிழக்கு ஆசிய நாடுகளோடு வந்து இணைக்கக்கூடிய ஒரு பகுதியே அதுதான். அப்போ அதனால் என்ன பண்ணாங்கன்னா, பர்டிகுலராக 1991 பொருளாதார சீர்திருத்தங்கள், அதாவது நவதாராளவாத சீர்திருத்தங்களுக்கு அப்புறமா இந்தியன் கவர்மெண்ட் வந்து நம்மளுடைய அது என்ன சொல்கிறது, எக்ஸ்போர்ட்டு இம்போர்ட்டு இந்த மாதிரி ட்ரேடு விஷயங்களெல்லாம் நம்ம இதுவாகிறதுக்கும் மார்க்கெட்டை வந்து அவங்க லுக் ஈஸ்ட் பாலிசி அப்படின்னு சொல்லி ஒன்று கொண்டு வந்தாங்க. அதில் தான் வந்து என்ன பண்ணாங்க, இந்த ரீஜன் வந்து அவங்களோட கண்ணுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இதுவாக மாறுது. ஃபாரின் பாலிசி டிஸ்கோர்ஸில் இந்த ரீஜனுக்கு வந்து ஒரு முக்கியமான இடமே வந்து அந்த 1991 இதுக்கப்புறமா தான் வந்து வருது. அதுக்கப்புறம் இப்போ இவர் மோடி வந்தோடனே என்ன பண்ணாங்கன்னா, ஆக்டிஸ்ட்லாம் சொன்னாங்க. ஆனால் எதுவுமே நடக்கலை, லுக்கும் நடக்கலை, ஆக்டும் நடக்கலை. எல்லாமே என்ன ஆகுதுன்னா திருப்பி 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 வந்து ப்ராப்ளம் நடக்குது. இன்னொன்று வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்க இங்கேருந்து வந்து தாய்லாந்துக்கே நேராக வந்து ஒரு பெரிய பேங்காக் வரலும் ஒரு ரோடு போடணும் அப்படின்ற மாதிரியான ப்ராஜெக்ட்ஸ்லாம் இனிஷியேட் பண்ணி பார்த்தாங்க. எதுவும் ஒர்க் ஆகலை. இப்போ பர்மாவில் வந்து சுத்தமாக போகவே முடியாது, அங்கே வந்து வெவ்வேறு பிரச்சனைகள் வந்து போயிட்டுருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த ரீஜன் அதனால் வந்து ஏன் வந்து இந்தியன் கவர்மெண்ட் இந்தியன் பெர்ஸ்பெக்டிவில் ஏன் முக்கியம்னு நினைக்கிறாங்க அப்படின்னா, இதுதான் அதுக்கான ஒரு அடிப்படையான காரணம். அது வந்து ஒரு எக்கனாமிக் க்ரோத்துக்கு ஒன்றும் இல்லை, நம்ம முதலாளிகளுக்கு அதெல்லாம் ரொம்ப அவசியமாக தேவைப்படுது. அதனால் வந்து அதை வச்சுக்கணும்னு வந்து நினைக்கிறாங்க. மற்றபடி வந்து அதில் வேறு ஒன்றும் இல்லை. எக்கனாமிக் க்ரோத் இந்த மாதிரி நாங்கள் அந்த வார்த்தைகள்லாம் பேசுறதுனோட பொருள் அதுதான், பேசிக்காக சொல்கிறதா இருந்தால் கம்பெனி சீக்ரெட், ரைட்? ஸோ இந்த மாதிரியான ஒரு இதில் வந்து 2015ஆம் ஆண்டில் இப்படி ஒரு அறிக்கை இது கொண்டு வராங்களா? Okay, coming back to the 2015 accord. அதில் வந்து இந்த ஷேர்டு சொவர்னிட்டி அப்படின்ற ஒரு கான்செப்ட் வந்து அறிஞர்களும் சரிதான், அரசியல் அறிவியல் துறை சார்ந்த அறிஞர்களும் சரிதான், இந்த அக்கார்ட்லேயும் பேசப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. இப்போது ஷேர்டு சொவர்னிட்டினா என்ன அப்படின்னு ஒரு கேள்வி வருது, ரைட்டா? இந்த ஷேர்டு சொவர்னிட்டி அப்படின்னும் போது, இப்போ சொவர்னிட்டி இறையாண்மை அப்படின்றது வந்து என்னென்னா ஒரு மையப்படுத்தப்பட்ட அரசாங்கத்துக்கிட்ட தான் இருக்கும். இறையாண்மைன்னும் போது இந்த இடத்துல வந்து மேக்ஸ் வெபர்னு ஒரு சோஷியாலஜிஸ்ட் இருந்தார். அவர் வந்து இறையாண்மையை வந்து எப்படி சொல்கிறாருன்னா, ஒரு முற்றதிகாரம், மோனோபொலி. எதுக்கான மோனோபொலி அப்படின்னா ரெண்டு விஷயத்துக்கான மோனோபொலின்னு சொல்கிறாரு. ஒன்று வந்து போலீஸ் ஃபோர்ஸஸ், மிலிட்ரி ஃபோர்ஸஸை யூஸ் பண்ணக்கூடிய ஒரு முற்றதிகாரம். ரெண்டாவது வந்து வரி, யார் வந்து வரி போடுறது? இப்போ நம்ம அரசாங்கம் நம்ம மேலே வரி போடுது, நம்ம கட்டுறோம் இல்லையா? அப்போனா என்னது, அது போடுறதுக்கு அதுக்கு உரிமை இருக்குது, கட்டுறதுக்கு நம்ம கடமைப்பட்டிருக்கோம், ரைட்டாக? கட்டாமல் போகிறோம் அதுவெல்லாம் வேறு விஷயம். பட் பேசிக்காக இதுதான் அசம்ஷன். இது வந்து அப்போது நீங்கள் ஷேர்டு சோவர்னிட்டி அப்படின்னு நம்ம வந்துட்டோன்னா, நீங்கள் வந்து நீங்கள் தனியாக இராணுவம் வச்சுக்கலாம், நீங்கள் தனியாக வரிமுறைகளை வச்சுக்கலாம், இப்படி நிறைய சிக்கல்கள் வந்துடும். அப்போது அறிஞர்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ப்ராப்ளமை தீர்க்கறதுக்கு வந்து ஷேர்டு சோவர்னிட்டி ஒரு வழியாக இருக்கும். இவங்களுமே பேசுகிறாங்க. யார் இந்த ஐசக் மொய்வாவுமே கூட 2016 அவருடைய அவங்க வந்து இண்டிபெண்டன்ஸ் டேன்னு ஒன்று கொண்டாடுறாங்க. அதில் வந்து ஒரு உரையாற்றுறாரு. கவர்மெண்ட் வந்து ஷேர்டு இது வந்து நாகாவோட இந்த ஷேர்டு சோவர்னிட்டி இல்லாமல் இந்த பிரச்சனை தீராது அப்படின்னு வந்து அவர் சொல்லிடுறாரு. ஓகேவா? ஆனால் இப்போ ஷேர்டு சோவர்னிட்டினா என்னன்னு சொல்லி நான் சில அசம்ஷன்ஸ் கொடுத்தேன் அந்த வெபேரியன் கான்செப்டை வச்சு. ஆனால் உண்மையிலே ஷேர்டு சோவர்னிட்டினா என்னன்னு வந்து இந்தியன் கவர்மெண்ட்டும் கிளியராக சொல்ல மாட்டேங்குது, இவங்களும் கிளியராக சொல்ல மாட்டேங்கிறாங்க, ரைட்டா? ஆனால் அவர் தெளிவாக யார் மொய்வா மட்டும் என்ன சொன்னார்னா, அது இருந்து அது அது ஓகேனா மற்றதெல்லாம் ஓகே தான்றாரு. ஓகேவா? ஸோ அந்த சமயத்தில் இப்போ நம்மளோட கவர்னராக இருக்கார்ல, அப்போ அவர் தான் அங்கே வந்து பீஸ் இன்ட்ரோகுலேட்டர், அதாவது வந்து ஒரு மத்தியஸ்தம் பண்ணுறதுக்காக அவர் அங்கே போயிருக்கார் போல இருக்குது. அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறாரு. இந்த நான் படித்த புத்தகத்தை பற்றி சொல்கிறேன். அந்த புத்தக ஆசிரியர் வந்து அவர்கிட்ட ஒரு கேள்வி, அவரும் இன்னொரு சில இவங்கெல்லாம் கேட்குறாங்க போல இருக்குது. இந்த ஷேர்டு சோவர்னிட்டின்னு சொல்கிறாங்களே அப்படின்னா என்னன்னு கேட்குறோம். அது வந்து இந்தியன் கான்ஸ்டிடியூஷனை ஏற்றுக்கக்கூடியது தான், ஏற்றுக்கிட்டால் எப்படி ஷேர்டு சோவர்னிட்டி ஆகும் அப்படின்னும் போது அந்த பிரச்சனையை பேசாதீங்க, நாங்கள் அதை பற்றி பேசவே இல்லைன்ட்டார். அந்தளவுக்கு தான் அவரோட இன்டர்குலேஷன் இருந்திருக்கு போல இருக்குது. ஆனால் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா MK Narayanan சொல்லி ஒரு முன்னாள் நேஷ்னல் செக்யூரிட்டி அட்வைசர் வந்து சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, இதெல்லாம் வந்து வார்த்தை ஜாலங்கள், ஷேர்டு சோவர்னிட்டி அதெல்லாம் வந்து பேசுகிறதுக்கு வந்து பேசணும்னா நம்ம நாடு வந்து வேறு மாதிரி ஆகிடும், அதனால் அப்படிலாம் பேசாதீங்க. ஒரு விஷயம், இந்த பிரச்சனை வந்து இவங்க என்ன இது சொன்ன இந்த சோவர்னிட்டி அப்படின்றது இந்தியன் கான்ஸ்டியூஷன் தான், இந்தியன் பீப்புள் தான். அதுக்கு வந்து இவங்க உட்பட்ட அதுக்கு வந்து அவங்க இன்ஏலியபிளாக மாறக்கூடாது. அதுலேருந்து வெளியே போயிட்டாங்கன்னா பேசுகிறதுக்கே அர்த்தம் இல்லை. அந்த மாதிரி இந்த மாதிரியான டிஸ்கோர்ஸ் பற்றி அவருக்கு வந்து அவர் கொஞ்சமாக கன்சர்னே பண்ணாமல் அவர் என்ன சொல்லிடுறாருன்னா, இந்தியன் கான்ஸ்டிடியூஷனை ஏற்றுக்கிறது தான் சோவரனிட்டி, அதை ஏற்றுக்கணும் அவங்க அப்படின்னு வந்து அவர் சொல்கிறார். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா நோ அப்படின்னு சொல்லிடுறாங்க. நாங்கள் வந்து தனியான ஒரு தேசம், எங்களுக்கு வந்து ஒரு தனியான இது வரும். Okay, so coming to the last point, இப்போ இந்த பிரச்சனை தீர்ந்துதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ உள்ள அந்த 2015ஆம் ஆண்டுக்கான சீஸ் ஃபயர் பீஸ் அக்கார்டு வந்து இப்போவும் இருக்குது அப்படின்றாங்க. ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஃபேக்ட் சொல்கிறேன். 2016 வந்து ரெண்டு சோஷியல் ஆந்த்ரோபாலஜிஸ்ட் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த உக்ருல் குறிப்பாக வந்து நம்மளோட இந்த இவரோட ஐசக் மொய்வாவோட மாவட்டத்துக்கு போயிட்டு ஒரு கள ஆராய்ச்சி செய்கிறாங்க. 2016 15இல் இந்த அக்கார்ட் சைன் ஆயிடுச்சு. அவங்க போய் பார்த்து கள ஆய்வில் என்ன தெரிய வருதுன்னா, பேரலாக கவர்மெண்ட் நடக்குது அப்படின்றது தான் அவங்களோட கன்க்ளூஷன். அதுக்கான எவிடன்ஸ் தான் அந்த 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 கட்டுரையுமே, அவங்க ஆராய்ச்சி கட்டுரையுமே லண்டன் ஸ்கூல் ஆஃப் எக்கனாமிக்ஸில் அவங்க சமர்ப்பித்த ஆராய்ச்சி கட்டுரையில் அதுதான் சொல்கிறாங்க. பேரலான கவர்னன்ஸ்னால் ஒன்றும் இல்லை, நம்ம சொன்ன மாதிரி வரி போடுறது, அதுக்கப்புறமா வந்து இராணுவ உடைகள், அதுக்கப்புறம் சின்னங்கள். இப்போ இந்திய அரசாங்கத்துக்குன்னு சில சின்னங்கள்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அசோக சக்கரம், அப்புறம் வந்து அந்த இதெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, இந்த மாதிரி அவங்களுக்கும் சின்னங்கள் எல்லாம் இருக்குது. நீங்கள் அந்த இடத்துல போகும்போதே நீங்கள் வேறு ஏதோ ஒரு இதுக்குள்ளே போன மாதிரி வந்து ஒரு ஃபீல் வருது அப்படின்னு சொல்லி அவங்களோட இதுவே வந்து என்னென்னா ஒரு பேரலான கவர்னன்ஸ் வந்து எக்ஸிஸ்ட் ஆகுது அப்படின்றதான் சொல்கிறாங்க. ரைட். ஸோ அப்போ இப்போ வரல அந்த இது வந்து இந்த நிலைமைக்கு தான் போய் நிற்கிது. அதாவது என்னென்னா ஒரு தீர்வை எட்டலை. இந்த தீர்வு எட்டும் அப்படின்னா எப்போ எட்டும்னு வந்து இவங்க தரப்புலேருந்து, நாகா தரப்புலேருந்து சொல்கிறாங்கன்னா, இந்த ரெண்டு டிமாண்டை ஏற்றுக்குங்க, நம்ம வந்து இருக்கலாம் அப்படின்னு. ஆனால் நம்மளுடைய முதல்ல ஒரு கேள்வி இருக்கு இல்லையா, கூட்டாட்சி. கூட்டாட்சி வந்து எப்படி இருக்குன்னா, அதுக்கு வந்து ஒரு உள்ளடக்கமே இல்லாமல் இருக்குது. அதுக்கு வந்து புதுசான உள்ளடக்கங்கள் வந்து நம்ம அது வந்து எப்படி உருவாக போகுது அப்படின்றது தெரியல. ஐடியா ஆஃப் ஃபெடரேஷனும் நமக்கு தேவை. எப்படி ஒரு idea of India, idea of இதெல்லாம் புதுசு புதுசாக தேவையோ, ஐடியா ஆஃப் ஃபெடரேஷனும் வந்து நமக்கு தேவை. ஏன்னா இப்போ நம்ம அதிகபட்சம் என்ன சொல்லுவோம்னா, ஒரு 50% வந்து எங்களுக்கு அங்கேருந்து ஃபண்டு ட்ரான்ஸ்ஃபர் ஆகணும், அந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் சொல்லுவோம் இல்லையா. அது மட்டும் இந்த பிரச்சனைகளை தீர்க்க போதாதுன்னு நான் நினைக்கிறேன். It is incapable. அதே போல் நேஷ்னல் ஸ்டேட்டும் வந்து ஒரு சொல்யூஷனாக அந்த இடத்துல கேட்டிங்கன்னா கிடையாது. ஏன்னா நீங்கள் அந்த நாகாலிம் கான்செப்ட் அக்செப்ட் பண்ணிக்கிட்டோம் நம்ம அப்படின்னா அங்கே வந்து ஏகப்பட்ட பிரச்சனைகள் வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய ப்ராப்ளம்ஸ் எல்லாம் வந்து இன்னும் அந்த ரீஜன் வந்து ஒரு மாதிரி ஒரு ரத்த களரி ஆகி திருப்பி அது செட்டில் ஆகிறது எப்போ ஆகும்னு நம்ம அதை ஸ்பெக்குலேட் பண்ண வேணாம். அந்த ஒரு ப்ராப்ளம் வந்து அதில் இருக்குது. ரைட்டா? ஸோ அப்போ வந்து ஒரு ஃபெடரேஷனாலையும் இந்த ப்ராப்ளம் தீர்க்க முடியல. ஏன் அப்படின்னா நீங்கள் நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இந்தியன் ஃபெடரேஷனில் எல்லாருமே வந்து என்ன கேட்குறாங்கன்னா, பெரும்பாலும் எங்களுக்கு வந்து சிறப்பு அந்தஸ்து கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க, ஒரு சிறப்பு நிலையை கொடுங்கன்னு. இந்த மாநிலத்துக்கெலாம் ஏற்கனவே சிறப்பு அந்தஸ்து கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப அதிகமாக வந்து ஃபண்டு கிராண்ட் எல்லாம் போகக்கூடிய ஒரு பகுதிகளுமே இந்த நார்த் ஈஸ்ட் தான். பர்டிகுலராக மணிப்பூர், மிசோரம், அப்புறம் நாகாலாந்து இதெல்லாம் வந்து இருக்குது. ரைட். ஸோ அதனால் ஒரு ஸ்பெஷல் அந்தஸ்து கொடுத்துட்டா இந்த பிரச்சனை தீர்ந்துருமா அப்படின்னா அதெல்லாம் எப்பயோ தீர்ந்துருக்கணும், தீரலை. ஸ்டில் வந்து அது என்ன சொல்கிறது, இந்த பிரச்சனையை தீர்க்கறதுக்கான ஒரு இதுதான். அப்போ ரெண்டு தரப்புமே குறிப்பு பர்டிகுலராக வந்து இந்தியன் கவர்மெண்ட் கிட்டே இருக்கக்கூடிய ஒரு ப்ராப்ளம் என்னென்னா, அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய அந்த நேஷன் அப்படின்ற ஒரு பார்வை வந்து அவங்கள வந்து இந்த விஷயங்கள் எல்லாம் வந்து பார்க்கறதுக்கு தடுக்குது. இன்னொன்று அசிமெட்ரிக் ஃபெடரலிசம்லாம் சொல்லுவாங்க இந்தியாவை வந்து, அதெல்லாம் சும்மா வந்து ஒரு பேச்சுவாக்கு. ஏன்னா இந்த மாதிரியான இப்போ ஆர்டிக்கல் 370 ஒழிச்சிட்டாங்க. 71Aலேருந்து ஒரு வரிசையாக ஒரு இது இருக்கும். இந்த மாதிரியான ஆர்டிக்கல் இருக்கிறதுனாலலாம் இந்தியாவை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா ஒரு அசிமெட்ரிக் ஃபெடரலிசம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது என்னென்னா பல்வேறுபட்ட தரப்புகளையும் உள்ளடக்கி வச்சிருக்கக்கூடிய ஒரு ஃபெடரலிசம் சொல்லுவாங்க. ஆனால் அதெல்லாம் வந்து என்ன ஆகுதுன்னா நடைமுறையில் இன்னும் செயலற்று போகுது. நடைமுறையில் என்ன ஆகுதுன்னா திருப்பி திருப்பி இந்தியா அப்படின்னு வரும்போது இந்து, இந்தி இப்படின்ற ஒரு விஷயமா மாறிக்கிட்டே இருக்கிறதுனால இதுக்கான ஒரு சொல்யூஷன் வந்து வராமல் வந்து போயிட்டுருக்கு. ஸோ அப்போ இது வரணும்னா முதல்ல வந்து இப்போ இந்த மாதிரியான ஒரு ஃபெடரேஷன் பற்றியான யோசனைகள் இது வந்து இன்னும் பெரிய லெவலுக்கு வரணும். அது வந்து ஒரு பெரிய பேச்சாக மாறணும். அப்போ தான் வந்து என்ன பண்ண முடியும்னா இதெல்லாம் அமிக்கபிளாக வந்து செட்டில் பண்ண முடியும்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த ஒரு இதோட ஃபெடரேஷன் மேலே எனக்கு இருக்கக்கூடிய அந்த ஒரு விமர்சனத்துக்கு காரணமும் இந்த ப்ராப்ளமை ஸ்டடி பண்ணும்போது தான். அதுக்கு முன்னாடி நானுமே ஃபெடரலிசத்தை ரொம்ப இதுவாக தான் பேசுகிறேன். இப்போவுமே எனக்கு ஃபெடரலிசத்தின் மீது தேசிய அரசாங்கத்தை விட ஃபெடரலிசம் வந்து மச் பெட்டர் அப்படின்றது தான் வந்து என்னோட கருத்து. ஸோ அதுலேருந்து எனக்கு எந்த இதுவும் இல்லை. ஆனால் ஃபெடரலிசமும் சில நேரங்களில் பார்க்கும்போது என்ன ஆகுனா ஒரு மல்டிபிள் வாய்ஸஸ் அக்காமடேட் பண்ணுறதுக்கு முடியாமல் போகுது அப்படின்றதுக்கு இது ஒரு நல்ல உதாரணம். அதனால் இன்னமும் அங்கே வந்து பேச்சுவார்த்தைகள் அது இதுன்னு தொடர்ந்துட்டுருக்கு. நம்ம வந்து we have to wait and watch என்ன நடக்குது, இது எப்படி செட்டில் ஆகுது அப்படின்னு. நம்மளோட கிட்டத்தட்ட வந்து கவர்மெண்ட்டோட ட்ரம்பெட்ஸாக இருக்கக்கூடிய மீடியாஸ்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா இது வந்து ஒரு செட்டிலுக்கு வந்துடும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அவ்வளோ கான்ஃபிடன்ஸ் சொல்கிறாங்க. எப்படி சொல்கிறாங்கன்னு தெரியல. கள நிலவரங்கள் வேறையாக இருக்குன்னு தான் வந்து ஆய்வுகள், அறிக்கைகள், ஆய்வாளர்கள் எழுதுறதெல்லாம் காட்டுது. நம்ம இதை பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். இதுக்கான படிப்பினைகள் வந்து இந்த ஃபெடரலிசம் பற்றி திங்க் பண்ணுறதுக்கு நமக்கு பயன்படும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
உன் கடவுளை விட, உன் சாஸ்திரத்தை விட, உன் முன்னோரை விட, உன் வெங்காயம் விளக்கு மாத்தை விட உன் அறிவு பெருசு, அதை சிந்தி.